இந்து முன்னணி அரசியல் கட்சி இல்லை. இந்து முன்னணியை பொறுத்தளவு எங்களுக்குன்னு சில கோரிக்கைகள் இருக்கு, கொள்கைகள் இருக்கு. இதை வந்து யார் ஏத்துக்கிறான்னு சொல்லி பகிரங்கமா அறிவிக்கிறாங்களோ அவர்களுக்கு Hindu Munnani தனது ஆதரவை தெரிவித்துக் கொள்ளும். இங்க மட்டும் இல்லை, இந்தியா முழுக்குமே நிறைய மதமாற்றங்கள் இருந்துட்டு இருக்கு. அதனாலதான் இந்து முன்னணியுடைய கோரிக்கைகள்ல ஒன்னா வந்து மதமாற்ற தடை சட்டம் வேணுங்க. ஏன்னா இன்னைக்கு லெபனான் ஒரு நாடு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த நாடு வந்து இன்னைக்கு இஸ்லாமிய நாடு. ஆனா முதல்ல வந்து அது கிறிஸ்தவ நாடா இருந்தது. அங்க வந்து இன்னைக்கு ம- மக்கள் வந்து மதமாற்றப்பட்டு அல்லது வாழ் வாழ்முனையிலோ வலுக்கட்டாயமோ மதமாற்றப்பட்டு அந்த நாடு இன்னைக்கு வந்து முஸ்லீம் நாடாயிருக்கு. அதே போல் இன்றைக்கு நைஜீரியாவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பழங்குடி ப- அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மத பயங்கரவாதத்தினால். இப்ப மதமாற்றம் ஒரு தேசிய அபாயம். ஏன்னா எங்கு வந்து Hindu மக்களுடைய ஜனத்தொகை குறைந்திருக்கிறதோ இந்த நாட்டுல, அங்கெல்லாம் வந்து இந்த நாட்டுக்கு எதிரான செயல்கள் நடைபெ- நடைபெற்று வருகிறது. ஸோ இந்துக்கள் பெரும்பான்மையாக இருந்தா தான் இந்த நாடு வந்து பலமானதா இருக்கும், பாதுகாப்பானதா இருக்கும், ஜனநாயகம் இருக்கும், பேச்சுரிமை இருக்கும். ஏன் கடவுளை மறுக்கிறவர்கள் கூட இந்து மதம் இருந்தால்தான் அவர்களுடைய இயக்கத்தை கூட நடத்த முடியும். கைப்புண்ணுக்கு எதுக்குங்க கண்ணாடி? Tamilnadu டைய சட்ட ஒழுங்கு தினசரி கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு நாள்தோறும் அரங்கேறுது. போதை கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுகிறது. வருங்கால சமுதாயத்தை கெட்டு கூட்டிச்சவராக்கி விட்டார்கள். இதை சட்டம் ஒழுங்குன்னு தனி என்ன சொல்ல வேண்டியிருக்கு? இந்த மாதிரி ஒரு மோசமான சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு?